ஆட்கள் தேவை. பிரபலமான பவானி ஊறுகாய் கம்பெனிக்கு ரெண்டு வருடம் அனுபவம் உள்ள திறமையான சேல்ஸ்மேன்கள் தேவை. அப்புறம் ஆட்டோ, கார் ஓட்டத் தெரிந்த, விற்பனையில் முன் அனுபவம் உள்ள டிரைவர் தேவை. வரும்போது லைசன்ஸ் கொண்டு வரவும். சேலம் மற்றும் நாமக்கல் மாவட்டத்திற்கு ஏரியா வாரியாக டீலர்கள் தேவை கேட்டிருக்காங்க. பவானி ஊறுகாய் கம்பெனி, ஐம்பத்தெட்டு, ஜோதி தியேட்டர் மேற்கு தெரு, அம்மாப்பேட்டை, சேலம் மூணு. Cell number nine eight six five nine seven double five seven five. மற்றும் ஒரு cell number nine double four three one six one three double four. Bhavani ஊறுகாய் கம்பெனிலேருந்து கேட்டிருக்காங்க. சேல்ஸ்மேனுக்கும் டிரைவருக்கும் கேட்டிருக்காங்க. ஏரியா வாரியாக டீலரும் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு விருப்பம்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபோன் நம்பரும் கீழே கொடுத்துருக்காங்க. இது மே மாதம் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி வெளிவந்த அறிவிப்பு. இது வந்த ஒரு ஒரு வாரத்துக்குள்ளேயே ட்ரை பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு வேலைவாய்ப்பு செய்தி. டீச்சர் கேட்டுறாங்க. Subject botany, zoology, eligibility P G with B Ed. Maths சயின்ஸுக்கு eligibility UG with BEd கேட்டுறாங்க. அப்புறம் இன்டர்வியூ டேட் இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஏழாம் தேதி மண்டே அட்டு ஏழு பத்து முப்பது ஏஎம்முக்கு the correspondent correspondent Indian Matriculation Higher Secondary School, அஞ்சு முப்பத்தி ஒம்பது மூணு மு முதுகுளத்தூர் ரோடு, சிக்கல் போஸ்ட்டு, ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. Email Indian matriculation at Sikkal dot Sikkal at Gmail dot காம்னு கொடுத்துருக்காங்க. Cell number seven two double zero double zero five one seven eight. இந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி மேலும் உங்களுக்கு தேவையான விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. மற்றும் ஒரு வேலைவாய்ப்பு செய்தி. Application are invited for the post of professor, assistant professor. Assistant ப்ரொஃபஸருக்கும் கேட்டுறாங்க, ப்ரொஃபஸருக்கும் கேட்டுறாங்க. Civil, computer science, E C department, triple E department, I T department, A and S, mechanical, chemistry, English, mathematics, physics, Tamil, இதுக்கு எல்லாத்துக்குமே கேட்டுறாங்க. ப்ரொஃபஸரும் கேட்டிருக்காங்க, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரும் கேட்டிருக்காங்க. Interested candidate may email your updated C V, apply within seven days கொடுத்துருக்காங்க. Requirement twenty twenty four at B E C dot A C dot in. Send your resume C V. இந்த மெயில் ஐடிக்கு உங்களுடைய ரெசியூமை சென்ட் பண்ண சொல்கிறாங்க. The principal, Bharathidasan Engineering College. இந்த காலேஜில் தான் வேக்கன்சி கேட்டிருக்காங்க. எம்ஜிஆர் நகர், Pandarapalli village and post Pachur வழி, நாட்றாம்பள்ளி தாலுக்கா, திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா. ப்ரொஃபஸரும் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரும் கேட்டிருக்காங்க. இங்கே ரெசியூம் வந்து மெயில் ஐடிக்கு சென்ட் பண்ண சொல்லிருக்காங்க. மற்றும் ஒரு வேலைவாய்ப்பு செய்தி இருக்குது. ஆட்கள் தேவைன்னு கேட்டிருக்காங்க. எங்களது ஸ்ரீ சுவாமிநாதன் சிட்ஃபண்ட்ஸ் லிமிடெட் நிறுவனத்தில் அலுவலக பணி மற்றும் கலெக்ஷன் பணிக்கு உடனே ஆண்கள் பெண்கள் தேவைன்னு கேட்டிருக்காங்க. அனுபவம் உள்ளவர்கள் இல்லாதவர்கள் நேரடியாக வரவும். தகுதி பத்தாவது பன்னெண்டாவது எனி டிகிரி. ஸ்ரீ லட்ச் ராஜலட்சுமி ஆட்டோ ஃபைனான்ஸு, பிஆர் சீனிவாச நாயர். பிடிச்சிருந்துன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இன்னொரு செய்தி, அமேசான் இந்தியாவின் முன்னணி இணையதள வர்த்தக நிறுவனத்திற்கு காரைக்கால் கிளைக்கு வந்து ஆள் எடுக்கிறாங்க. அமேசானில் அலுவலக உதவியாளர், supervisor, auto driver, delivery boy ஆகிய பணிகளுக்கு ஆட்கள் தேவைன்னு கேட்டிருக்காங்க. Seven three seven three zero double nine one two six மற்றும் ஒரு mobile number nine four eight seven one double eight three seven. இந்த நம்பருக்கு கொடுத்துருக்காங்க. நம்பர் பன்னெண்டு, பசும்பொன் நகர், தேர்டு கிராஸ், காரைக்கால். இந்த விளம்பரத்துக்கு இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நன்றி.